Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் ஆறாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். First Timothy chapter six verse six. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அல்லேலூயா. போதும் அப்படின்ற ஒரு மனது நமக்கு இருக்குமானால் அதுதான் பெரிய ஆதாயம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நமக்கு போதுன்ற மனது இருக்குதா? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனா வேதம் என்ன சொல்லுது? கர்த்தர் என்ன சொல்றாங்களா? போதும் என்கிற மனதோடு கூட இருக்கிற ஒரு தேவ பக்தி. நமக்கு தேவனுடைய பக்தி இருக்குது, ஆனா போதுன்ற மனசு இருக்குதா? நம்மளுடைய மனசு எப்படி இருக்குது? இன்றைக்கு நம்மளையே சற்று நம்மளை ஆராய்ந்து பார்க்கலாமா? ஆண்டவர் சொல்றாங்க, போதும் என்கிற மனதுடனே கூட தேவ பக்தி மிகுந்த ஆதாயம். உலகத்துல நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். அப்படிதானே? இந்த உலகத்துல நம்ம ஏதாவது கொண்டு வந்தோமா? ஒண்ணுமே கொண்டு வரல. இந்த உலகத்துலேருந்து நம்ம போகும்போது எதையாவது இந்த உலகத்துலேருந்து நம்ம எடுத்துட்டு போக போறோமா? கட்டாயமா ஒண்ணுமே எடுத்துட்டு போக முடியாது, அதுவும் நிச்சயம். அதை நம்ம புரிஞ்சு கொள்றோம். அப்போ இந்த உலகத்துல ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது இந்த உலகத்துக்கு உரிய உலகத்துல நம்ம நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்காக, நல்லா இந்த உலக நல்லா ஹாப்பியா நம்ம இருக்கணும், நல்லா நம்ம சந்தோஷமா இருக்கணும், எல்லாருக்கும் மகிழ்ச்சியா இருக்கணும், எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்கணும், இருக்கிறத நம்ம மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்ளணும், நன்மைகளை செய்யணும், அப்படி ஆண்டவருக்கு நன்றியா இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆண்டவர் அநேக பொருட்களை இந்த உலகத்துல நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதற்காக நம்ம தேவனை நம்ம ஸ்தோத்திரிக்கணும். அந்த உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வரல, இந்த உலகத்திலிருந்து எதையுமே நம்ம கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு இருக்குது, நம்மளுக்கு ஒரு இடம் இருக்குது, தூங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு வீட்டை ஆண்டவர் கொடுத்துருக்குறாங்க. போதுமான அளவு ஒவ்வொரு நாளும் சாப்பிட்றதுக்கு ஆண்டவர் நம்மளுக்கு உணவுகளை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். நல்ல வேலை செய்ய கிருபையை கொடுத்துருக்குறாங்க. ஓரளவுக்கு பணத்தை தேவன் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதைத்தான் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். நம்மளுடைய லைஃப்ல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது என்னது? நமக்கு சாப்பாடு வேணும், அப்புறம் படுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா? இந்த ரெண்டு தான் பேசிக்கான நம்மளுடைய நீட்ஸ். அது ரெண்டும் இருந்தாலே ஆண்டவர் சொல்றாரு, நீ போதும் அப்படின்னு நம்ம இருக்க முடியுமா? ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொள்ளுகிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளை விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளோ அருமையா அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஆவிக்குரிய மகனாகிய ஒரு தீமோத்தேயுக்கு அவர் எழுதுகிறார். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்றாங்க, பண ஆசை எல்லா தீமைக்கும் என்னவா இருக்கு, வேறா இருக்குது. நம்மளுடைய உலகத்துல நான் நம்ம எல்லாத்தையும் இதெல்லாம் நம்ம பார்த்தவர்கள், பணத்தை இச்சித்தவர்கள், பண ஆசையில சிக்குண்டவர்கள் எங்க போறாங்களாம், விசுவாசத்தையே விட்டு வழுவி போய் விடுகிறார்கள். வேதனைகளாலே தங்களை என்ன செய்து கொள்றாங்களாம், உருவ குத்தி கொள்றாங்களாம். அவங்களுக்கு போதுன்ற அந்த கான்செப்டே கிடையாது. அது கிரீடியா இருக்கிறதுனால எவ்வளோ கொடுத்தாலும் அவங்களுக்கு போதாது. இது வந்துச்சுன்னா இன்னொன்று அடுத்தது வேற வேணும். ஒரு வீடு வந்தா இன்னொரு வீடு, அடுத்தது இன்னொரு வீடு, ஒரு கார் போதாது, ரெண்டு கார், மூணு கார். சரி, நமக்கு தேவைக்கு நமக்கு வைத்து கொள்ளுகிறது ஓகே. இன்னும் அதிகம் அதிகம் அதிகமாக நம்ம சேர்த்து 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 வைக்கிறதுனால நம்ம அதனால என்ன பலனை நாம் அனுபவிக்க போகிறோம். ஹல்லேலூயா. போதுன்ற மனசு நமக்கு வேணும் பிரியமானவர்களே. கர்த்தர் இன்னைக்கு நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க இல்லையா? நம்மளுடைய வீட்டெல்லாம் நம்ம சுற்றி பார்க்கும்போது ஆண்டவர் நம்மளை எவ்வளோ ஆசீர்வாதமாக வச்சிருக்கிறாங்க. யாருமே சொல்ல முடியாது எனக்கு ஒன்றுமே இல்லை, பசிக்கு பசி சாப்பிட்றதுக்கு கூட எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவில் யாரையுமே தேவன் வைக்கல. நம்மளை நிறைவா அல்லவா கர்த்தர் வைத்திருக்கிறார். போதும் என்கிற மனதோடு கூட ஒரு தேவ பக்தியோடு கூட நம்ம ஆண்டவரை ஆராதிக்கலாமா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? அப்பதான் நமக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லணுன்ற இருதயமே வருது இல்லை? நமக்கு இன்னும் வேணும் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நன்றியே இல்லை. ஆனா ஆண்டவர் எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்குறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்ய ஆரம்பிக்கிறோம்? நன்றி செலுத்த ஆரம்பிக்கிறோம். நான் எப்படி ஆரம்பிச்சேன் என்னுடைய லைஃப்பை, இந்த கண்ட்ரியில நம்ம எப்படியெல்லாம் எப்படி ஆரம்பித்தோம், ஆனா இன்னைக்கு தேவன் என்னை எந்த அளவுல உயர்த்தி வைத்திருக்கிறாரே, எல்லாவற்றுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? போதுன்ற அந்த கண்டென்ட்மெண்ட்ஸ், அந்த மன நிறைவு கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. இன்னைக்கு அநேக உலக உலக மக்களிடத்துல இந்த மன நிறைவு இல்லை. ஆனா தேவன் நமக்கு அதை கொடுப்பாராக. அதோடு கூட ஒரு தேவ பக்தி இருக்குமானால் அதுதான் மிகப்பெரிய ஆதாயம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம், போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். கர்த்தர் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?